கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஐயோ, இவங்கள்ட்ட எல்லாம் பேசவே முடியாது. இவங்கள்ட்ட என்ன பேசினாலும் ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறாங்க. நல்லதே பேசினாலும் அதையும் தப்பா போயிடுது. இவங்கள்ட்ட பேசுறதுக்கு நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்கலாம். ஐயோ, இவங்கள்ட்ட பேசினா ஏன் பிபி எகுறுது, என் இருதயத்துல துக்கமா இருக்கு, நான் பெசாட்டிக்கு அமைதலா உட்காந்துடுறேன். இப்படி நம்ம நினைக்கும் வண்ணமாக நம்மளை சுற்றி 4 பேர் இப்படி இருப்பாங்க. அது ஆபீஸ்லயோ வீட்டுலயோ வெளியிலயோ சபையிலையோ எங்கேயாவது நம்மளை சுற்றி இப்படி மக்கள் இருப்பாங்க. இப்படி மக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்து கொள்றது? வாங்க, தாவீது ஐயா இதுக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சங்கீதம் 39. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன். அவங்க எப்படி இருக்காங்களா? நல்மனதையும் நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருக்கிறேன். துக்கம் எனக்கு அதிகரிக்குது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, என் இருதயத்துக்குள்ள அக்கினி எரியிற அளவுக்கு அவங்க என்னை டென்ஷன் பண்ணிட்டுறாங்க. இப்ப இவர் சொல்ற ரெமிடி என்ன தெரியுங்களா? இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னா ஒரே ஒரு காரியத்தை நம்ம நினைக்கணுமா, அடுத்தது அந்த காரியத்தை எப்படி மாத்தணுங்கிறத சொல்லி கொடுக்குறேன். இப்படிப்பட்ட கோபம் உங்களுக்குள்ள இருக்கிறப்ப ஒரே ஒரு காரியத்தை நினைங்க. 4வது வசனம் சொல்றாரு, கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். உடனே இதைத்தான் நம்ம நினைக்கணுமா? தாவீது இதைத்தான் நினைக்கிறார். ஆண்டவரே, நான் எத்தனை நாள் நான் வாழ போறேன் தெரியல, அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நம்மளும் என்ன செய்யணுமா, நம்ம இருதயத்துக்குள்ள இருக்கிற கோபத்தை அப்படியே பிரேயரா மாத்தி கர்த்தர் இடத்துல சொல்லணுமா. இப்ப உங்களுக்கு இருதயத்துக்குள்ள கோபம் அவங்கள குறிச்சு இருந்துச்சுன்னா அந்த கோபத்தை அப்படியே சைலண்டா வச்சிருக்காம உடனே ஒரு பிரேயரா மாத்தி அந்த பிரேயர்ல என்ன ஜெபிக்கணும்ங்கிறதையும் தாவீது சொல்லி கொடுக்குறாரு. அவனை ஒண்ணும் இல்லாம பண்ண அப்படிலாம் ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே, நான் எத்தனை நாள் இந்த பூமியில வாழ போறேன், அந்த நாட்களை அளவை சொல்லுங்க, அப்ப நான் இருக்கிற வரைக்கும் நல்ல விதமா இருந்துட்டு போறதுக்கு அது எனக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு இந்த தாவீது ஜெபிக்கிறத சொல்லி கொடுக்கிறார் நம்மளுக்கு. இன்னைக்கு நம்மளும் இப்படி ஜெபிப்போம். இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு தாவீது ஒரு முன்மாதிரியா நமக்கு சொல்லி கொடுக்கிறார். Praise the Lord.